ராமாயணத்துல ராவணன் சீதையை கடத்திட்டு போறத ஜடாயு பறவை பாத்துருது. உடனே ஜடாயு பறவை ராவணனை தடுக்க முயலுது. அப்போ ராவணன் தன் கையில இருந்த சந்திரஹாசா அப்படிங்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி ஜடாயுவோட ஒரு ரெக்கையை வெட்டிறாரு. ஜடாயு பறவை இந்த பாறையில விழுந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்ததா சொல்லப்படுது. அப்போ சீதையை தேடிட்டு வந்த ராமனும் லக்ஷ்மணனும் இந்த பாறையை அடையிறாங்க. அப்போ ஜடாயு நடந்ததை எல்லாம் சொல்லுது. ராமர் ஜடாயு பறவைக்கு மோட்சம் கொடுக்கிறாரு. ராமர் ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்த இடம்தான் இது. இங்க ராமரோட காலடி தடம் வந்து இருக்கு. அத கண்ணாடி பெட்டிக்குள்ள வச்சு பாதுகாக்கிறாங்க. ராமருக்கு இங்க கோவில் இருக்கு. சீதை லக்ஷ்மணன் சிலைகளும் இங்க இருக்கு. இந்த ஜடாயு பாக்குறதுக்கு ரொம்ப அழகான இடம். நீங்களும் ஒரு தடவை கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. இங்க ஒரு குளம் இருக்கு. அதுதான் ஜடாயுக்கு நீர் கொடுத்ததா சொல்லப்படுது. இந்த குளம் வருடம் முழுவதுமே தண்ணி இருக்கும், என்னைக்குமே வறண்டு போகாத குளம் அப்படின்னு சொல்றாங்க.